நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் கிடாரி கன்று மாடு. மாடு வந்து ரெண்டாம் மித்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு 13 நாட்கள் பக்கம் ஆகுதுங்க. ரெடி கறவையில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தாங்க. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க, அதனுடைய கறவை திறனை விலை, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஜெர்சி டைப் மாடு தான். கன்று வந்து கிடாரி கன்று ஈன்ற மாடு, ரெண்டாம் மித்து கடைப்பில்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழியில இதுமில்ல சொல்லி சுத்தமான மாடு கண்ணுங்க. ஒரு 7லேருந்து 8 லிட்டர் கறவை ரெண்டு வேளைக்கு எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி, சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படிதாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நெத்தி சுழி முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி நல்லா காம்போலம், காம்போலம் நல்லா காம்போலம், நீள நீள காம்பில் கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மடிக்கூச்சம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை 33,500 சொல்லியிருக்காங்க. 33,500 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான். கண்ணு வந்து கிடாரி கண்ணு மாடு, ரெண்டாம் மீத்து ரெடி கறவையில் இருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.